வணக்கம், நான் உங்கள் சசிகுமார். இந்த தை மாத பலனில் கன்னி ராசியை பற்றி இப்போ சொல்ல போகிறேன். தை மாதத்தில் கன்னி ராசிக்கு எப்படி சார் இருக்கும் அப்படின்னு கேட்கும்போது ரொம்ப ரொம்ப அருமையான நல்ல விஷயங்கள் நடக்க போகிற மாதமாக இருக்கும். குரு பயிற்சியாகி இன்னும் எனக்கு ஒன்றும் சிறப்பாக இல்லையே அப்படின்னு ஏங்கி கொண்டு வந்தவர்களுக்கு இந்த தை மாத பலன் ரொம்ப ரொம்ப சிறப்பான மாத பலனாக கண்டிப்பாக இருக்கும். இந்த கன்னி ராசியில மூன்று நட்சத்திரம் உள்ளது. உத்திரம், அஸ்தம், சித்திரை. இந்த மூன்று நட்சத்திரக்காரருக்கும் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். உத்திர நட்சத்திரம் உள்ளவர்களுக்கும் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். அதாவது ராசிகளை ஐந்தாம் இடத்துல சூரிய பகவான் அதாவது சஞ்சரிக்கிற காலம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாவே இருக்கும். இந்த லக் ராசியிலே கேது இருக்கிறது வந்து ரொம்ப டிஸ்டர்பன்ஸை ரொம்ப கொடுக்குங்க. மைண்ட் டிஸ்டர்பன்ஸ் ரொம்ப இருக்கும். அலைப்பாயும், இதை செய்யலாமா அதை செய்யலாமா, குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். அதாவது கேது பகவான் இருந்தாவே குழப்பங்கள் அதிகமாக கொடுக்கக்கூடாது. அதனால இந்த ஆறு மாத காலங்கள் வந்து ரொம்பவே கஷ்டமா இருந்தது. இனி வர ஆறு மாத காலங்கள் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். தை மாத பிறப்புல ரொம்ப அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ரொம்ப கடன் ப்ரெஷரு, இதுவரையும் வருமானம் இல்லாதவங்களுக்கு இருந்தது இனிமே தான் நான் நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படும். ஏன்னா ராசியாதிபதியே நாலாம் இடத்துல போய் கேந்திரத்துல போய் உக்காந்துட்டார். தனுஷுல போய் புதன் பகவான் உட்காந்துட்டார், புரியுங்களா? சனியும் சுக்கிரனும் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இது ஆறாம் இடத்துல போயிட்டாரு. அவர் ஏழாம் இடத்துக்கு வரும்போது உங்களுக்கு இன்னும் சிறப்பாக இருக்கும். சுக்கிரன் ஏழாம் இடத்துல வந்து நேராக ராசியை பார்ப்பார் மீனத்துக்கு வரும்போது, அப்போ இன்னும் நல்லா இருக்கும் உங்களுக்கு. ராகு ஏழாம் இடத்துல இருக்கு. இந்த ராகு கேது பயிற்சிக்கு பிறகு இன்னும் வந்து கன்னி ராசிக்கு ரொம்ப ரொம்ப அருமையா நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. திருமண தடை விலகும், புரியுங்க. பொருளாதார ஏற்றம், அதாவது யாருக்கெல்லாம் பொருளாதார வந்து சரியா அமையாமல் இருக்கோ அந்த அமைப்பு வந்து நிச்சயமா நட நடக்க போகுது. ரொம்ப ஹாப்பியா இருக்க போறாங்க. இனி இந்த தை மாசம் இருந்தா அவங்களுக்கு வந்து விடிவு காலமே பிறக்க போகுது. கன்னிராசி கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும். கடன் ப்ரெஷர்ல இருக்கிறவங்க கடன் பிரச்சனை தீரும், ஓரளவாவது குறையும். அந்த குறைவு வந்து இனிமே தான் நடக்க போகுது. கன்னிராசிக்கு ஒரு விடிவு காலம் நிச்சயமா பிறக்க போகுது. செவ்வாய் மூணு அவனும் நீச்சமாயிட்டான். கெட்டவன் வலு விழகணும். அவன் வந்து பதினோராம் இடத்துல நீச்சமாயிட்டார். அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்ல விஷயம். சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்து பதினோராம் இடத்துல இருக்கு, ரொம்ப ரொம்ப விசேஷம். ஒன்பதில் குரு இருப்பது, ஓடி போனதுக்கு ஒன்பதுல குரு, ஒன்பதுல குரு வந்து உங்க ராசியை பார்க்குறார். அதனால உங்களுக்கு அந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. இப்போதான் நீங்க ஃப்ரீடமா வேலை செய்வீங்க. இதுவரையும் நீங்க ஒரு குழப்பத்தோடு வேலை செஞ்சிருந்த அமைப்பு வந்து நீங்கி இனிமே தான் வந்து ஃப்ரீடமா ரிலாக்ஸா வேலை செஞ்சு பல மாற்றத்தையும் ஏற்றத்தையும் சந்திக்க போற ராசி பற்றி இந்த தை மாசத்துல இருந்து நிச்சயமா நடக்க போகுது. ஏன்னா குருவோட சத்திர நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரம் தான் இந்த தை மாதம் வந்து பிறக்கிறது. அதுவும் விஸ்வகர்ம நாம யோகத்துல பிறக்கிறது, பாலவ கர்ணத்துல பிறக்கிறது. அதனால இந்த பாலவ கர்ணத்துல பிறக்கிறதால ரொம்ப ரொம்ப மாற்றங்களை ஏற்ற புதுமையை விரும்புவார்கள். எல்லாமே புது புதுசாக இருக்கிறத லைக் பண்ணுவாங்க. புது வேலை மாற்றங்கள், நீங்கள் ஏற்கனவே வேலை செஞ்சது வேலையை வேற, இன்னொரு வேலை வந்து பெரிய மாற்றத்தை வந்து நிச்சயமாக வந்து நடக்கும். இந்த கன்னிக்கு மட்டும் அவ்வளோ விசேஷம். ஏன்னா ராகு தான் அந்த கன்னி வீட்டை நேராக ஏழாம் முறையாக பார்க்குறாரு. அதனால கன்னி ராகு கெடுக்கும், கன்னி வீட்டை எப்பவுமே கெடுக்க மாட்டார். அதனால் ரொம்ப விசேஷமான நன்மைகள், அதிர்ஷ்டமான நன்மைகள், அதிர்ஷ்டகரமான விஷயங்கள், ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்றத்தை நிச்சயம் கிடைக்கும். சூரிய பகவான் ஐந்தாம் இடம் பஞ்சமஸ்தானத்தில் இருக்கார். அதெல்லாம் ரொம்ப ரொம்ப அருமையான விஷயங்கள். அதனால அதிகமாக பெருமாள் கோயில், இந்த கன்னிராசிக்காரர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக பெருமாள் வழிபாடு நிச்சயமாக பண்ணணும். புதன்கிழமைகளை பார்த்தீங்கன்னா அசைவ உணவை தவிர்த்து நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். அதாவது புதன்கிழமையில பெருமாளுக்கு தாயாருக்கும் தீபம் ஏற்ற வேண்டும், பெருமாளுக்கும் தீபம் ஏற்ற வேண்டும். தீபம் ஏற்றி துளசி மாலை அர்ச்சனை இதெல்லாம் செய்தால் அவங்களுக்கு பண வரவு, தொழில் நல்லா இருக்கும். தொழில் நல்லா இருக்கணும்னா கண்டிப்பாக நீங்கள் பெருமாள் வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். திருமாலை தரிசிக்க வேண்டும். ஏழுமலையான் கோயிலுக்கு திருப்பதிக்கு செல்லலாம். இல்லை நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஏதோ ஒரு பெருமாள் கோயிலுக்கு கண்டிப்பாக போயிட்டு வந்தால் உங்களுக்கு மா ஆற்றத்தையும் ஏற்றத்தையும் நிச்சயமாக தருவார். தன வரவு வரும், தொழில்ஸ்தானம் தொழில் நல்லா இருக்கும். முதல்ல தொழிலால் தான் ஒரு வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றம் அடைய முடியும். தொழில் நல்லா இருக்கணும்னா அந்த கன்னிராசிக்காரர்கள் வந்து கண்டிப்பாக பெருமாள் வழிபாடு கண்டிப்பாக செய்ய வேண்டும். புதன்கிழமைகளில் அசைவ உணவை தவிர்க்க வேண்டும். நம்ம நான்வெஜ்ஜே அவங்க சாப்பிடக்கூடாது. சாப்பிடாம இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா புதன் தான் வந்து கன்னியில் தான் உச்சம் அடைகிறார். அவர் தான் இப்போ நாலாம் இடத்துல இருக்கார். நாலாம் இடத்துல இருந்து தன்னோட ஏழாம் பார்வையாக பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்தை பார்க்கறதால கண்டிப்பாக ஒரு நிச்சயமாக ஒரு மாற்றத்தை ஏற்றத்தை கிடைக்கும் சொல்லி இந்த தை மாதம் வந்து எல்லோருக்கும் வழி பிறக்கட்டும். தை பிறந்தால் வழி பிறக்கும். மக்கள் தங்கள் சொந்தங்கள் சூழ இன்பமாக வாழ வேண்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.